இவங்கெல்லாம் நம்ம பாட்டிங்க தான் ரொம்ப பாசமானவங்க, அவ்வளோ அன்பா பழகுவாங்க. இவங்க கிட்ட பழகுறதே நமக்கு அவ்வளோ பிளெஸிங்ஸ். அம்மா கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்துருந்தேன்ல, அதுல குமிட்டிக்கீரை கடையில இருந்ததா, அதனால குமிட்டிக்கீரை ஃப்ரெஷ்ஷா புடுங்கிட்டு போயிடலாம். அத்தை வீட்டுக்கு தான் கிளம்பி வந்திருந்தோம். சின்ன வயசுல ஃபேவரட் ஸ்பாட்னு சொல்லி ஒரு சில இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு இது ஒண்ணு. கவிதாத்த வீட்டுக்கு போறோம்னு சொன்னாலே பயங்கர குஷி ஆயிடுவோம் எல்லாரும். அடிக்கடி ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா எங்க மூணு பேரும் ரெடி பண்ணி இங்க கூட்டு வந்துருவாங்க. எங்க அத்தை அவ்வளோ சூப்பரா சமைச்சு கொடுப்பாங்க. அப்படியே சுட சுட வாழை இலையில அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு அந்த நாள்லாம் இப்போ நினைக்கும் போது மறுபடியும் வராதா அப்படின்னு தோணுது. எல்லாரும் பேசிட்டே உட்கார்ந்துருந்ததுல டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறமா கீரை புடுங்க போனோம். காலையில வந்து அந்த அத்தையை பிடிக்க முடியாது, வியாபாரத்துக்கு கிளம்பிடுவாங்க, ரொம்ப பிஸி. அதனாலதான் இந்த டைம்ல வந்திருந்தோம். போகும்போதே பாலக்கீரை வேணுமா, இந்த கீரை வேணுமா, மணத்தக்காளி கீரை வேணுமா, எது வேணும்னு கேட்டாங்களா. அத்தை எனக்கு குமிட்டி கீரை மட்டும் போதும்னு சொல்லிட்டு அதை போய் புடுங்கிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த சீனி மிளகாய் எடுத்துட்டு போன்னு சொல்லி கொடுத்தாங்களா. எதுக்கு இதுக்கு சீனி மிளகான்னு பேர் வச்சாங்கன்னா, இது பயங்கர காரமா இருக்குமா, அதனால சீனி மிளகான்னு பேர் வச்சாங்கன்றாங்க. எப்படித்தானோ தெரியல, இருந்தாலும் நம்ம ஆளுங்களுக்கு இவ்வளோ குசும்பு ஆகாது. நான் போட்டுட்டு வந்த லிஸ்ட்ல குமிட்டி கீரை டிக் ஆயிருச்சு. அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விழாக்களை பார்க்கலாம். பாய்.